என்ன கிறுக்குப்பைய மச்சான் மாறி இருக்கு.
என்ன மச்சான் நல்லா இருக்கீங்களா? என்ன இங்க நிக்குறீங்க?
வாங்க மாமா, இங்க ஒரு கல்யாணத்துக்கு வந்தேன்.
ஓ அப்படியா? என்னம்மா நல்லா இருக்கியாதா?
இம் நல்லா இருக்கேன்னே.
சேரி அப்படியே பசங்களுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போவோமேனு நிக்குறேன்.
என்னது நம்மூருக்கு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வராம போறீங்களா? நல்ல பொலப்ப கெடுத்தீங்க. வாங்க மச்சான் வீட்டுக்கு வந்துட்டு போலாம். வாங்க வாங்க ஏதா வாத்தா வந்துட்டு போலாம்.
இல்ல மாமா இருக்கட்டும், இன்னொரு நாள் வரேன். பசங்க வேற தனியா இருப்பாங்க.
ஆமானே, இன்னொரு நாள் வரோம்.
ஐயோ அவ்ளோதான், உங்க தங்கச்சி என்னை கொன்னே புடும். வாங்க வாங்க வந்து சாப்பிட்டு போலாம் வாங்க.
இல்ல மாமா இருக்கட்டும்.
அட வாடா மச்சான், என்னமோ அதிசயமா பேசுற.
இருங்க மாமா, காசு கொடுத்துட்டு வரேன் அண்ணனுக்கு.
என்ன பெரிய காசு கொடுக்குறிய? காசு காசு என்ன கேட்டாரா அவரு?
இல்ல மாமா குடுத்துட்டு வரேன், பாவம்.
அட என்ன மச்சான் நீ பழக்கமே இல்ல. சரி நீங்க வாங்க நான் கொடுக்கிறேன். தம்பி எவ்ளோப்பா ஆச்சு சொல்லுப்பா.
அரே பையா, 1 piece 40, 2 piece 80, 80 பையா.
80 ருபியா பையா? எங்க அந்த 100 ரூபாத்தால் பொம்மை நோட்டு வச்சிருந்தேன் காணோம்.
யா பையா?
காந்தி தால் பையா, காந்தி காந்தி.
ஓ காந்தி, ஓ குடு பையா குடு.
இந்தா பையா, 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கு, உண்டியல்ல போட்டுக்க. வாங்க மச்சான் போவோம்.
அரே இங்க காந்தியை காணோம், டோரா உட்கார்ந்திருக்கு.
இந்தாம்மா புண்ணியவதி, யாரு வந்திருக்காருன்னு பாருமா. உங்க நொண்ணன் கட்டப்பைய தூக்கிட்டு வந்திருக்காரு பாரு.
அண்ணே வானே வானே, நல்லா இருக்கியானே?
இம் நல்லா இருக்கேதா, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்னே. ஹே ஸ்வேதா நல்லா இருக்கியாடி? இம் நல்லா இருக்கேன் அத்தாச்சி.
என்னம்மா வெளியே நிக்க வச்சு பேசிட்டே இருக்க?
உள்ள கூட்டிட்டு போ.
ஐயோ சுத்தமா மறந்துட்டேன். அண்ணே வாங்க வாங்க, உள்ள வாங்கனே. ஸ்வேதா வாடி.
சரிம்மா, ரெண்டு பேருக்கும் டீய போட்டு குடு. இந்தா கடைக்கு போயிட்டு வந்துறேன்.
சரிங்க.
யோ மச்சான், வாயா கடை வரைக்கும் போயிட்டு வருவோம் அப்படியே.
சரி வாங்க போவோம். எங்க மாமா பையன ஆளையே காணோம்.
இன்னைக்கு லீவுல தொர விளையாண்டுட்டு சாயந்தரம் தான் வருவாக.
ஓகோ, சேர் சேர் வரட்டும் மாமா.
A few moments later.
அப்புறம் மச்சான், வேலையெல்லாம் எப்படி போகுது?
நல்லா போகுது மாமா.
இவனுக்கு மட்டும் வேலை நல்லா போகுதியா?
என்னது மாமா?
ஒண்ணுமில்ல மச்சான்.
உங்களுக்கு எப்படி மாமா போகுது?
நமக்கு என்ன மச்சான், கடன்ல தான் ஓடிட்டே இருக்கு. ஒன்னும் சமாளிக்க முடியலையே மச்சான்.
கடன்லாம் வாங்காத மாமா, இவளோ வயசாச்சு இன்னும் கடன் வாங்கிட்டு இருக்க. கொஞ்சமாச்சும் திருந்து மாமா, என்னைய பாத்தியா என்னைய மாறி இரு மாமா.
என்ன பண்றது மச்சான், எங்க பொழப்பு இப்படி இருக்கு.
பொழப்புலாம் சொல்லாத மாமா, உன்னால கட்ட முடியலனா எதுக்கு கடன் வாங்குற? கடன் வாங்கி கடன் வாங்கி குடும்பத்தை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துராத மாமா.
சரி மச்சான் போவோமா?
வாங்க போவோம். நல்லா மண்டையில ஏத்திக்க மாமா, இனிமேவாச்சும் கடன் வாங்குறத குறைச்சுக்க.
நீ முன்னாடி போ மச்சான், பின்னாடியே வரேன்.
சரி வாங்க நான் போறேன்.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம்.
பொடிப்பை இவன்லாம் நமக்கு அட்வைஸ் பண்றானா? அண்ணே இன்னொரு கோற்று கொடுங்க.
அண்ணே வாங்கனே உட்காருங்க, சாப்பிடலாம்.
ஏங்க உட்காருங்க, நீங்களும் சாப்பிடலாம்.
இல்ல இல்ல, நீங்க உங்க நொண்ணன கவனிங்க.
கடன் வாங்க வக்கு இல்லாட்டி வீட்டுக்குள்ள இருங்கடா, எதுக்குடா வெளியே வர்றீங்க? கொஞ்சம் காசு வந்துட்டோன்னு பகுமானமும் சில்றா பயலே. யாருக்கு அட்வைஸ் பண்ற? வேற மாதிரி ஆகி போயிரும் பாத்துக்க.
யார சொல்றான்? யோ மாமா, யாரையா சொல்ற?
உன்னைத்தான்டா சொல்றேன், சாக்கடை வாயா.
யோ மாமா, தேவையில்லாம பேசாத, உனக்கு அவ்ளோதான் மரியாதை பாத்துக்க.
அப்படிதான்டா பேசுவேன், என்னடா பண்ணுவேன்?
ஏய் சும்மா இருங்க, எதுக்கு குடிச்சிட்டு வம்பிழுத்துட்டு இருக்கீங்க?
ஏய், உங்க நொண்ணே பேசுன பேச்சுக்கு என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும், அப்பதான் அவனுக்கு பாவம் போகும்.
யோ நைனா, என்னைய குடிச்சிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்க. வாங்க மாமா, எப்ப வந்தீங்க? யோ
ஏய் மயனே, அவனை சங்க கடிடா.
கம்மு இறக்க முடியாத, கம்மு இறக்க முடியாத.
என்னாச்சு மாமா, என்ன பிரச்சனை? மாப்ள, நான் பாட்டுக்கு செவனேன்னு ஊருக்கு போயிருப்பேன். பஸ் ஸ்டாண்டுல நின்னவன வலுக்கட்டாயமா சாப்பிட்ட கூட்டிட்டு வந்துட்டு அவரு கால சோப்பு போட்டு கழுவணுமா, அப்பதான் பாவம் போகுமா.
உன் வயசுக்கு எனக்கு புத்திமதி சொல்றியா? போட்டு தள்ளிட்டு போயிருவேன் பாத்துக்க.
யோ நைனா, பேசாம போகி தூங்கியா போயா. நல்லா கூப்பிட்டு வந்து அசிங்கப்படுத்துறீங்க மாப்ள. ஹே வாடி போலாம்.
மயனே அவன விட்றாத ஓடி போயிருவான். அவன் காத கடிச்சு துப்புடா மயனே.
சொப்பா நல்ல தூக்கம். எங்கம்மா மச்சானா காணோம் போய்ட்டாப்லையா? என்ன சொல்லாம கொள்ளாம போய்ட்டாப்ல. தூங்குனா சொல்லிட்டு போறது இல்லையா? என்ன பழக்க வழக்கம் இதுலாம்.